உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த கிளவ் என்று சொல்லுகின்ற கிராம்பு, லவங்கம் ஒரு அற்புதமான உள்மருந்தாகி செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. ஐந்து கிராம் இந்த லவங்க பொடியை எடுத்து ஒரு டம்ளர் சுடுநீரிலே போட்டு வைத்திருந்து அரை மணி நேரம் மூடி வைத்திருந்து பிறகு எடுத்து கால் டம்ளர் கால் டம்ளராக நான்கு வேளை பருகி வருகின்ற நிலையிலே வயிற்று கடுப்பு என்று சொல்லுகின்ற த ஸ்பாஸ்மோட்டிக் பெயின் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். இது ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வகையிலே வயிற்று கடுப்பு வலியை போக்கக்கூடியதாக விளங்கும். அது மட்டுமல்லாமல் கழிச்சலை நிறுத்தி செரிமான சீர்கேடுகளை போக்கி பசியை தூண்டக்கூடியதாக இந்த லவங்க நீர் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, மதுக்கா லாஞ்சிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இலுப்பை. இந்த இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை என்று ஒரு பழமொழி உண்டு. இலுப்பை பூவிலே சற்று இனிப்பு இருக்கும் என்பதனாலே அதை சிறு பிள்ளைகள் வாயிலிட்டு சுவைப்பது வழக்கம் என்பதனாலே அப்படி ஒரு பழமொழி. இந்த இலுப்பை பூ பத்து எடுத்து அதை பால் விட்டு அரைத்து அதை ஒரு டம்ளரில் இட்டு டம்ளர் முழுகும் அளவுக்கு பால் விட்டு ஒரு வேளை அன்றாடம் காலையிலே பருகி வருகின்ற பொழுது இளைப்பு நோய் என்று சொல்லுகின்ற காய்ச்சல், மூச்சிறைப்பு இவற்றை போக்குவதாக அது விளங்கும். அது மட்டுமல்லாமல் உடல் சோர்வை போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த இலுப்பை பூ விளங்கும். மேலும் இந்த இலுப்பை பூவை சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுக்கின்ற வகையிலே சர்க்கரையை தணிக்கக்கூடியதாக அது விளங்குகிறது என்பதையும் நாம் மறுத்தல் ஆகாது. இந்த இலுப்பை பூ பாலோடு சேர்த்து இளம் தாய்மார்கள் பருகுகின்ற பொழுது the morning sickness என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இரண்டு மூன்று மாதங்களுக்கு நிறைய மாதர்கள் எது சாப்பிட்டாலும் குமட்டல், வாந்தி என்கின்ற நிலையை அவர்களுக்கு உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த மார்னிங் சிக்னஸ் என்கின்ற குமட்டலை இளம் தாய்மார்களிடமிருந்து பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாகவும் இலுப்பைப்பூ விளங்கும் என்பதை மறுத்தல் ஆகாது.
அன்பான நேயர்களே, வயிறு என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே இடர்பாடு ஏற்படுகின்ற பொழுது ஆரோக்கிய கோளாறுகள் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக திகழ்கிறது. இந்த வயிற்றை சரி செய்து வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வயிறு கெடுகின்ற பொழுது காய்ச்சல், குறிப்பாக குளிர்காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், ஃபைலேரியா, மைக்ரோஃபைலேரியா என்று சொல்லக்கூடிய யானைக்கால் காய்ச்சல், இவை எளிதாக பற்றக்கூடிய ஒரு நிலை உண்டு. அது மட்டுமல்லாமல் என்டரிக் ஃபீவர் என்று சொல்லக்கூடிய டைபாய்டு என்று சொல்லக்கூடிய காய்ச்சல் மிக எளிதாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அவை வந்தாலும் அவற்றை எளிதாக போக்குவதற்கு சித்த மருத்துவத்திலே நிறைய மருந்துகளை சொல்லியிருக்கிறார்கள். அவற்றிலே ஒன்றை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு பிப்பர் லாங்கம் திப்பிலி ஒரு அற்புதமான ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. இந்த திப்பிலி ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு மியூகோப்ரூலண்ட் என்கின்ற வகையிலே நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. ஒரு அப்பிடைசர் என்கின்ற வகையிலே பசியை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே விந்து அணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் அதனுடைய பயணத்தன்மை என்கின்ற மொட்டிலிட்டி என்கின்ற நிலையை அதிகப்படுத்தி ஆண் மலட்டை போக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த திப்பிலி விளங்குகிறது. அதனோடு சைப்ரஸ் ரோடன்டஸ் என்று சொல்லக்கூடிய கோரை கிழங்கு, இந்த கோரை கிழங்கு ஒரு ஆன்டி பைரிட்டிக் என்கின்ற வகையிலே காய்ச்சலை போக்கக்கூடிய ஒன்றாக, ஃபெப்ரிஃபியூஜ் என்று சொல்லக்கூடிய வகையிலே வியர்வையை தூண்டக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் வலி நிவாரணியாக உடல் வலி, கை கால் வலி இவற்றை போக்கக்கூடிய ஒன்றாகவும், கல்லீரல் மண்ணீரலை பலப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இந்த கோரைக்கிழங்கு திகழ்கிறது. அதனோடு ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு, சுக்கு ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்று சொல்லக்கூடிய வகையிலே இது நுண்கிருமி நாசினியாக திகழ்கிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே வீக்கத்தை கரைத்து வலியை தணிக்க செய்கிறது. அதோடு கூட ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டுவிப்பானாக இது திகழ்கிறது. அகட்டு வாயு அகற்றியாக இருந்து இது வயிற்றிலே இருக்கின்ற வாயுவை வெளித்தள்ளக்கூடியதாகவும் இந்த சுக்கு திகழ்கிறது. இதய நாளங்களுக்கு குருதியை லகுவாக எடுத்து செல்லக்கூடிய பணியை இந்த சுக்கு உள்ளுக்கு சென்று மருந்தாகி பயன் தருகிறது. இவற்றோடு மர மஞ்சள், மர மஞ்சள் என்பது நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. சாதாரண மஞ்சளை போல, கஸ்தூரி மஞ்சளை போல இது குர்குமின் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்ற வலி நிவாரணியாகவும் வீக்கம் கரைச்சியாகவும் இருப்பது மட்டுமல்லாமல் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒரு அற்புதமான மருந்தாக இந்த மர மஞ்சள் விளங்குகிறது. இந்த மர மஞ்சளோடு திப்பிலி, சுக்கு, கோரைக்கிழங்கு சேர்ந்து எப்படி மருந்தாகிறது, எப்படி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கோரைக்கிழங்கை பயன்படுத்தி குடற்புழுக்கள், கிருமி தொற்றால் ஏற்படும் வயிற்று வலி, கழிச்சல், அதனால் உண்டாகக்கூடிய காய்ச்சல் மற்றும் உடல் வலி இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கோரைக்கிழங்கு, மரமஞ்சள், சுக்கு, திப்பிலி, தேன். கோரைக்கிழங்கு, சுக்கு, திப்பிலி, மரமஞ்சள் இது எல்லாமே நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பவுடர் எல்லாம் நம்ம தனித்தனியா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சம அளவு அந்த பவுடர்ஸை மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நம்ம பத்து பத்து கிராம் மிக்ஸ் பண்ணி கூட அந்த சூர்ணமா தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஜஸ்ட் அப்படியே நம்ம தேன்ல கூட குழச்சி சாப்பிடலாம். இப்போ நம்ம கஷாயம் தயார் பண்ணலாம். நமக்கு ஃபுட் இன்டைஜஷன் ஆகும் பொழுது ப்ராப்பரா அது டைஜஷன் ஆகி வெளியில மலமா அது வெளியேறாத போது குடல்ல தங்கும். அப்படி தங்கி இருக்கும் பொழுது நமக்கு குடற்புழுக்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதே போல கிருமி தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கிருமி தொற்று அப்படின்னு சொல்லும் போது அது பாக்டீரியலாவோ அல்லது ஃபங்கலாவோ வைரல் இன்ஃபெக்ஷனாவோ இருக்கலாம். வைரஸ் வைரஸ் கிருமிகள் நம்மளோட நுரையீரலை மட்டும்தான் எஃபெக்ட் பண்ணும் கிடையாது, நம்ம குடலை கூட எஃபெக்ட் பண்ணும். அப்படி வைரஸ் கிருமிகள் நம்ம குடலை எஃபெக்ட் பண்ணும்பொழுது நமக்கு காய்ச்சல் ஏற்படும், அதிகப்படியான உடல் வலி, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். அப்படி இருந்ததுன்னா நம்ம இந்த மருந்தை எடுக்கும் பொழுது நமக்கு இமீடியட் ரிலீஃப் கிடைக்கும். இப்போ நம்ம கோரைக்கிழங்கு பொடி ஒரு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஐநூறு மில்லிகிராம் அளவுக்கு சுக்கு பொடி, மரமஞ்சள் பொடி ஐநூறு மில்லிகிராம் அளவுக்கு, திப்பிலி ஒரு ஐநூறு மில்லிகிராம் அளவுக்கு, சுக்கு, மரமஞ்சள், திப்பிலி இது எல்லாமே ஈச் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம். கோரக்கிழங்கு மட்டும் நம்ம ஒரு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி தேன் சேர்த்து எடுத்துக்கணும். தினமும் இருவேளை இதை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது நமக்கு கிருமி தொற்றுனால் ஏதாவது இன்ஃபெக்ஷன்னால நமக்கு வயிற்று வலி வந்தாலோ கழிச்சல் வந்தாலோ கண்ட்ரோல் ஆகும். அதே போல நமக்கு ஃபுட் இன்டைஜஷன் இருந்தா சில நேரங்கள்ல வாமிட்டிங் உண்டாகும், டயரியாவும் இருக்கும். ஃபுட் பாய்சனிங்னால வரக்கூடிய வாமிட்டிங் அண்ட் டயரியாவையும் இது கண்ட்ரோல் பண்ணும். நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளும் நச்சுக்களும் வெளியேறினதும் அந்த கிருமியோட தாக்கமும் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அதனால வந்த சிம்டம்ஸும் கம்மியாயிடும். இந்த மருந்து நாம வடிகட்டிட்டு தான் இதோட கொஞ்சமா தேன் சேர்த்துக்கலாம். நம்ம மருந்து எடுக்கும் பொழுது தேனோட அளவும் அதிகமாகாம பாத்துக்கணும். நம்ம ஒரு பத்து சொட்டு தேன் ஆட் பண்ணோம்னாலே போதுமானதா இருக்கும். நம்ம ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சொல்லிட்டு இனிப்பா இருக்கணுன்றதுக்காக நிறைய தேன் ஆட் பண்ணோம்னா ஹீட் ஆகும். அதனாலேயே கூட நமக்கு வயிறு கழிச்சல் உண்டாகும்.
கோரைக்கிழங்கு, சுக்கு, திப்பிலி, மரமஞ்சள் மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது வயிற்றில் உள்ள குடற்புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், குடற்கிருமிகளால் ஏற்படக்கூடிய கழிச்சல், காய்ச்சல், உடல் வலி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கோரைக்கிழங்கு, திப்பிலி, சுக்கு, மரம் மஞ்சள் இவை நான்கும் சேர்த்த ஒரு பானத்தை இங்கே வைத்திருக்கிறோம். இது ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே குடற்புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக அந்தி சந்தி என்று இருவேளை பருகி வருகின்ற நிலையிலே நமக்கு பலன் தருகிறது. குறிப்பாக சீத கழிச்சல், அதற்கு காரணமாக இருப்பது அமீபாஸ் என்கின்ற நுண்கிருமிகள். இந்த அமீபாஸ் என்கின்ற கிருமிகள் தம்மை வெகு வேகமாக அபிவிருத்தி செய்து கொண்டு நோயை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு நோயாக நமக்கு விளங்குகிறது. அந்த அமீபாஸ் என்று சொல்லக்கூடிய கிருமிகளை வெகு சீக்கிரத்திலே வெளித்தள்ளக்கூடிய, குறிப்பாக இரண்டு மூன்று நாட்களிலே அதை குணப்படுத்தக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த கூட்டு மருந்து நமக்கு பயன் தருகிறது. அது மட்டும் அல்லாமல் கழிச்சலை போக்கக்கூடியதாக, செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியதாக, கீரி புழுக்கள் என்று சொல்லக்கூடிய பின்வாம் என்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியதாக, அஸ்காரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய மண்புழுக்களை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. வயிற்றை சீர் செய்கிறது, செரிமானத்தை சீர் செய்து ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, திப்பிலி, மரமஞ்சள், சுக்கு சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.